ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் பால் சாதத்துக்கு காம்பினேஷனாக நான் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு கிரேவி வந்து எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். அது தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, ஒரே ஒரு தக்காளி, பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, பட்டை சோம்பு. நான் பார்த்தீங்கன்னா நல்லா அரைச்சி பொடி பண்ணி வச்சிருக்கேன். காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் தூள். நான் சிக்கன் மசாலா சேர்த்து சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம், மட்டன் மசாலா சேர்த்து நான் மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எப்படி தாளிக்கிறதுன்னு சொல்லிட்டு வீடியோவில் பார்க்கலாம். இது நீங்கள் இந்த உருளைக்கிழங்கு கிரேவி பார்த்தீங்கன்னா வெள்ளை சாதத்துக்கு நீங்கள் வந்து சாப்பிடலாம், தேங்காய் பால் சாதத்துக்கு இதோட சூப்பராக இருக்கும். வந்து மணக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கடுகு பொரிஞ்சோனையும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வந்து பொன்னிறமாக வதங்கினோனையும் கருவேப்பிலை சேர்க்கணும், அந்த கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்திருக்கேன். ஒரே ஒரு தக்காளி சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம இந்த உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு இதை சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சீக்கிரம் வந்து வேகணும்னா எப்பயுமே எந்த பொருள் சமைக்கும் போது சீக்கிரம் வந்து வேகிறதுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி தேங்காய் பால் சாதத்துக்கு உருளைக்கிழங்கு கிரேவி வந்து பண்ணி பாருங்க, நல்லாயிருக்கும். நாங்களே வீட்டில் அரைச்ச பட்டை, கிராம்பு, சோம்புலாம் வச்சு நான் வந்து பொடி எடுத்து வச்சிருக்கோம். அந்த பொடியை வந்து இதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் தூள் சேர்த்தோனையும் மட்டன் மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி டேஸ்ட்டில் உருளைக்கிழங்கு வறுவல் தேங்காய் பால் சாதத்துக்கு செஞ்சு பாருங்க. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது நீங்கள் வந்து வெள்ளை சாதத்துக்கு நீங்கள் வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு வேகிறதுக்கான அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல பார்க்கலாம்.